ஒரு நோன்பாளியை நாம் நோன்பு திறக்க வைக்கும் பொழுது ஆச்சரியமான மகத்தான இரண்டு கூலிகளை அல்லாஹ் நமக்கு கொடுக்கிறான். அது என்ன, அதை பற்றித்தான் இந்த பதிவிலே தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. புனித ரமதானுடைய மாதத்தை அடைந்து கண்ணியமான நோன்பை நாங்கள் பிடித்திருக்கிறோம். இந்த ரமதானுடைய மாதத்திலே ஏராளமான நல்ல அமல்கள் இருக்கின்றன. அந்த அமல்களை நாங்கள் செய்யும் பொழுது அல்லாஹ் பல மடங்கு கூலிகளை நமக்கு தருகிறான். அந்த அடிப்படையில் முக்கியமான ஒரு அமல் தான் ஒரு நோன்பாளியை நோன்பு திறக்க வைப்பது. கண்ணியமானவர்களே, நோன்பாளியை நோன்பு திறக்க வைப்பது என்று சொல்லும் பொழுது அது பெரிய ஒரு வேலை என்று யாரும் கருதிவிட வேண்டாம். இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஷுஅபுல் ஈமான் என்ற தங்களுடைய கிதாபுல பதிவு செய்திருக்கிறாங்க. சல்மானே ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நீண்ட ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த மாதம் எப்படியாப்பட்டது தெரியுமா? யுஸாது ஃபீஹி ரிஸ்குல் முஃமின், ஒரு முஃமின், ஒரு இறை விசுவாசியுடைய வாழ்வாதாரம் அதிகரிக்கப்படுகிறது. இந்த மாதத்தில் அல்லாஹ் ஒரு அடியானுடைய, ஒரு முஃமினுடைய ரிஸ்கிலே பரக்கத் செய்கிறான். ஏனைய மாதங்களை விட இந்த மாதத்திலே அல்லாஹ் அதிக அளவு பரக்கத் செய்கிறான். அதை நாங்கள் கண்கூடாக பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இந்த விடயத்தை சொல்லிவிட்டு நபி அவங்க சொன்னாங்க, மன் ஃபத்தர ஃபீஹி ஸாயிமன், யார் ஒரு நோன்பாளியை நோன்பு திறக்க வைக்கிறாரோ, நோன்பு திறக்க வைத்தால் அவருக்கு இரண்டு கூலிகள் இருக்கிறது. கான லஹு மக்ஃபிரத்தன் லிதுனூபிஹி வஇத்தக ரகபத்திஹி மினன் நார். இந்த செயல், இந்த நோன்பு திறக்க வைத்த செயல் இருக்கிறதே, இவருக்கு பாவ மன்னிப்பையும் நரக விடுதலையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய பாக்கியம் கண்ணியமானவர்களே. ஒரு நோன்பாளியை நோன்பு திறக்க வைக்கும் பொழுது அல்லாஹ் அவருடைய சகல பாவங்களை மன்னித்து விடுகிறான். இரண்டாவது மிக முக்கியம், நரகத்தை விட்டு அல்லாஹ் இவருக்கு விடுதலையை கொடுக்கிறான். நரகம் எப்படியாப்பட்ட பயங்கரமான இடம், அல்லாஹுடைய கோபங்கள் ஒன்று சேர்ந்த இடம் நரகம். திர்மிதியுடைய ரிவாயத் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆரம்பத்திலே நரகம் 1000 வருடங்கள் மூட்டப்பட்டது. அந்த நெருப்பு மூட்டப்பட்டு அதனுடைய நிறம் ஹத்தபியவ்வத், வெள்ளை நிறமாக மாறியது. பிறகு இன்னும் 1000 வருடங்கள் மூட்டப்பட்டது, ஹத்தஹ்மர்ரத், அந்த நரகத்துடைய நெருப்பு சிவப்பு நிறமாக மாறியது. பிறகு இன்னும் 1000 வருடங்கள் மூட்டப்பட்டது, ஹத்தஸ்வத்தத், அந்த நரகத்துடைய நெருப்பு கருப்பு நிறமாக மாறும் வரை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொல்லிட்டு நபி அவங்க சொன்னாங்க, ஃபஹிய சௌதா முதுலிமா, அது இருண்ட கருப்பு நிறம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இருள் சூழ்ந்த கருப்பு நிறம் தான் நரகத்துடைய நெருப்பு என்று சொன்னார்கள். இந்த நரகத்துடைய எரிக்கொல்லிகள், உலகத்தில் நாங்கள் நெருப்பை பத்த வைப்பதற்காக எப்படி விறகுகளை போடுவோமோ, இதே போல அல்லாஹ் நரகத்துடைய நெருப்பை பத்த வைப்பதற்கு பாவிக்கக்கூடிய வஸ்து என்ன தெரியுமா? வகூதுஹன் நாஸ் வல் ஹிஜாரா. குர்ஆன்ல சூரா தஹ்ரீம்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், கற்களும் மனிதர்களும் தான் எரிக்கொல்லிகள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பயங்கரமானது கண்ணியமானவர்களே நரகம். இந்த நரகத்தை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான் யாரை?
யாரு இன்னொருத்தரை நோன்பு திறக்க வைக்கிறாரோ, உடனே எங்களுடைய உள்ளத்தில் எழலாம், நோன்பு திறக்க வைத்தால் எவ்வளவு செலவாகுது, அந்த அளவுக்கு வசதி எங்கள்கிட்ட இல்லையே என்ற ஒரு கேள்வி எங்களுடைய உள்ளத்திலே எழும்பலாம். இதே கேள்வி சஹாபாக்களுடைய உள்ளத்திலே எழுந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், லைஸ குல்லுனா நஜிதுமா நுஃபத்திரு பிஹி ஸாயிம, ஒரு நோன்பாளியை நோன்பு திறக்க வைக்கும் அளவுக்கு வசதி எங்களிடத்திலே இல்லையே, அப்படி இருக்க எப்படி இந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கும்? அந்த நேரத்தில் ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதிலை சொன்னார்கள் தெரியுமா? இரக்கமுள்ள நபி அவர்கள் சொன்னார்கள், யுஅத்தில்லாஹு ஹாதா ஸவாப, இந்த கூலியை அல்லாஹ் யாருக்கு கொடுக்கிறான் தெரியுமா? மன் ஃபத்தர அலா மத்கத்தி லபனின் அவ் தம்ரத்தின் அவ் ஷுர்பத்தின் மிம்மாஇன். சுப்ஹானல்லாஹ், யாரு ஒரு பால் மிடர் அல்லது ஒரே ஒரு பேரிச்சம் பழம் அல்லது ஒரே ஒரு தண்ணீர் மிடரை கொடுத்தாவது நோன்பு திறக்க வைத்தால் அல்லாஹ் திறக்க வைத்தவருக்கு இந்த இரண்டு கூலிகளையும் கொடுக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம் அருமையானவர்களே, எங்களால் இது முடியும். ஆகவே ஒவ்வொரு நோன்பில் ஒருவருக்காவது நாங்கள் நோன்பு திறக்க வைக்க வேண்டும். அல்லாஹ் இந்த இரண்டு பாக்கியங்களை நிச்சயமாக தருவான். நபி அவர்கள் எவ்வளவு லேசான ஒரு முறையை, ஒரு வழியை காட்டியிருக்கிறார்கள். ஒரே ஒரு பால் மிடரை குடிக்க வைத்து நோன்பை திறக்க வைக்கிறார், அல்லது ஒரே ஒரு ஈச்சப்பழம் இருக்கிறது அதை கொடுத்து இதன் மூலமாக நீங்கள் உங்களுடைய நோன்பை திறங்கள் என்று கொடுக்கிறார், அல்லது ஒரு தண்ணீர் மிடரை கொடுத்தாவது நோன்பு திறக்க வைத்தால் அல்லாஹ் இந்த பாக்கியத்தை கொடுக்கிறான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். சொல்லிவிட்டு நபி அவங்க சொன்னாங்க, மன் அஷ்பஅ ஸாயிமன், யார் ஒரு நோன்பாளியை வயிறு நிரம்ப வைக்கிறாரோ, அவருடைய வயிறு நிரம்பும் அளவுக்கு உணவுகளை கொடுத்து அவரை திருப்தி பெற வைத்தால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சகாஹுல்லாஹு மின் ஹௌதி ஷுர்பத்தன், அல்லாஹ் என்னுடைய ஹவுதுல் கௌசர் நீர் தடாகத்திலிருந்து பானத்தை அவருக்கு புகட்டுவான். எப்படியாப்பட்ட பானம்? லா யதுமனு ஹத்தா யத்ஹுலல் ஜன்னா, அவர் சுவர்க்கம் நுழையும் வரை அவருக்கு தாகமே ஏற்படாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். யாருக்கு இந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கிறான்? ஒரு நோன்பாளியை வயிறு நிரம்ப வைத்தால் மறுமையுடைய நாள்ல ஹவுதுல் கௌசர் என்ற உயர்ந்த தடாகத்திலிருந்து அல்லாஹ் இந்த மனிதருக்கு தண்ணீரை புகட்டுவான். இந்த ஹவுதுல் கௌசர் நீர் தடாகம் எப்படியாப்பட்டது தெரியுமா? புகாரியுடைய ரிவாயத் வருது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பைனமா அன அஸீரு ஃபில் ஜன்னா, நான் சொர்க்கத்திலே நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு நதி எனக்கு எதிர்பட்டது, எனக்கு முன்னால் வந்தது. அந்த நதியுடைய இரண்டு ஓரங்களிலும் குடைந்தெடுக்கப்பட்ட முத்துக்களாலான கூடாரங்கள் இருந்தது. இதை பார்த்து நான் மஹாதாயா ஜிப்ரீல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இது என்ன என்று கேட்ட நேரத்தில், ஹாதா அல் கௌசர் அல்லதி அஅதாக ரப்புக், அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஹவுதுல் கௌசர் என்ற தடாகம் தான் நாயகமே என்று ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஇதா தீனுஹு மிஸ்குன் அஸ்ஃபர், அதனுடைய மண் மிகவும் நறுமணம் உள்ள கஸ்தூரியுடைய வாடை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத் வருது. அப்துல்லா பின் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹௌதி மசீரத்து ஷஹ்ரின், என்னுடைய அந்த ஹவுதுல் கௌசர் தடாகம் இருக்கிறதே, ஒரு மாதம் நடந்து சென்றால் எவ்வளவு தூரமோ இந்த அளவுக்கு தூரம் உடையது தான் என்னுடைய நீர் தடாகம். சொல்லிவிட்டு நபி அவங்க சொன்னாங்க, அந்த ஹவுதுல் கௌசருடைய இரண்டு மூலைகளும் சமமாகத்தான் இருக்கும். வமாஉஹு அபியது மினல் வரிக், அந்த நீர் தடாகத்திலே இருக்கக்கூடிய தண்ணீர் வெள்ளியை விட மிகவும் வெண்மையானதாக இருக்கும். வரிஹுஹு அத்யபு மினல் மிஸ்க், அதனுடைய வாடை கஸ்தூரியை விட மிகவும் நறுமணம் உள்ளதாக இருக்கும். வகீசானுஹு கனுஜூமி ஸமா, அந்த நீர் தடாகத்திலே இருக்கக்கூடிய பிடியுள்ள குவளைகள் கோப்பைகள் இருக்கிறதே, வானத்திலே மின்னக்கூடிய நட்சத்திரங்களை போன்று இருக்கும். சொல்லிவிட்டு நபி அவங்க சொன்னாங்க, ஃபமன் ஷரிப மின்ஹு, இந்த நீர் தடாகத்திலிருந்து யார் தண்ணீரை குடிக்கிறாரோ, ஃபலா யதுமஉ பஅதஹு அபதா, அதற்கு பின்னால் அவருக்கு தாகமே ஏற்படாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸுக்கு கீழால மார்க்க அறிஞர்கள் சொல்றாங்க, இந்த ஹதீஸ்ல நபி அவங்க மசீரத்து ஷஹ்ரின், ஒரு மாதத்துடைய தொலை தூரம் என்று சொன்னார்களே, இது நீளம் அகலத்தை குறித்து தான் நபி அவர்கள் சொன்னார்கள். ஒரு மனிதர் ஒரு மாதம் தொடர்ந்து எவ்வளவு தூரம் நடப்பாரோ இந்த அளவு தான் இந்த தடாகத்துடைய நீளமும் அகலமும் என்று மார்க்கறிஞர்கள் கூறுகிறார்கள். திர்மிதியுடைய ரிவாயத் வருது, சமுரத் இப்னு ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன லிகுல்லி நபியின் ஹௌதன், அல்லாஹ் ஒவ்வொரு நபிக்கும் ஒரு நீர் தடாகத்தை கொடுப்பான். எல்லா நபிமார்களும் பெருமை பாராட்டிக் கொள்வார்கள், யாரிடத்தில் அதிகமாக மக்கள் வருவார்கள் என்று அவர்கள் பெருமை பாராட்டிக் கொள்வார்கள். இந்த நேரத்தில் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதிகமான மக்கள் என்னுடைய தடாகத்திற்கு வருவதை நான் ஆதரவு வைக்கிறேன் என்று ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்படியாப்பட்ட மகத்தான ஒரு நீர் தடாகத்தை ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் மறுமையுடைய நாளிலே கொடுப்பான். இந்த தண்ணீருடைய சிறப்பு எப்படியாப்பட்டது என்று ஹதீஸின் மூலமாக நாங்கள் விளங்கினோம். யாரு ஒரு நோன்பாளியை நோன்பு திறக்க வைத்து தன்னுடைய வயிறை முழுமையாக்குகிறாரோ, தன்னுடைய பசியை போக்குகிறாரோ, அல்லாஹ் இந்த ஹவுதுல் கௌசர் நீர் தடாகத்திலிருந்து அவருக்கு நீரை புகட்டுவான் என்று ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த விடயத்திலே நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் இல்லாவிட்டாலும் 2 நாள் அல்லது 3 நாட்களுக்கு ஒரு தடவையாவது யாராவது ஒரு கஷ்டவாளிக்கு நோன்பு திறக்க உதவி செய்ய வேண்டும், அவருடைய வயிறை நிரப்ப வேண்டும். இப்படி நிரப்பினால், இந்த நன்மையை ஆதரவு வைத்து செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரம்பத்திலே சொன்ன அந்த 2 கூலிகள் பாவங்களும் மன்னிக்கப்படும், நரக விடுதலையும் கிடைக்கும். இவர் வயிற்றை முழுமையாக்கியதின் காரணமாக, பசியை போக்கியதின் காரணமாக அல்லாஹ் அந்த ஹவுதுல் கௌசர் என்ற நீர் தடாகத்திலும் அல்லாஹ் இவருக்கு நீரை வழங்குவான். ஆகவே இந்த ரமலானுடைய காலத்தில் இந்த ஆச்சரியமான அமலை அடிக்கடி ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. புனிதமான அந்த ஹவுதுல் கௌசர் நீர் தடாகத்திலே அதிகமாக தண்ணீர் குடிக்கக்கூடிய வாய்ப்புகளை அல்லாஹ் எங்களுக்கும் எங்களுடைய குடும்பத்தாருக்கும் எங்களுடைய சந்ததியினருக்கும் ஏற்படுத்தி கொடுப்பானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.